ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது, தரித்திரம் தலைவிரிச்சு ஆடுது, வறுமை பிடிச்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் போய் நம்ம வீடு எப்போவுமே சந்தோஷம் குடிக்கொள்ளக்கூடிய ஒரு வீடாக மாறணும் அப்படின்னா அம்பாளை இந்த நாமம் சொல்லி கூப்பிட்டோம்னா நம்ம கூப்பிட்ட உடனே அம்பாள் என்ன வேலை இருந்தாலும் அதை விட்டுட்டு நம்மளோட அந்த வேண்டுதலையும் நம்மளோட பிரார்த்தனையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாம வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதமான ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதால நம்ம அம்மன் வழிபாடை பற்றி சில விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். நீங்கள் எந்த அம்மன் வழிபாடு பண்ணணுன்னாலும் முதல்ல விநாயகரை போய் சரணடைஞ்சு தான் ஆகணும். விநாயகர் வழிபாடு பண்ணாமல் பண்ண முடியாததுனால முடிஞ்ச அளவுக்கு அந்த விநாயகர் வழிபாடு நான் சொல்லியிருக்கிற அந்த வீடியோவை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செய்யுங்க. அதுதான் வந்து விரைவாக உங்களுக்கு வந்து ஒரு தீர்வை கொடுக்கும். நம்ம வந்து நிறைய வழிபாடு பண்ணியிருப்போம். ஏதோ ஒரு மந்திரம் சொல்லுவோம், ஸ்லோகம் சொல்லுவோம், பூஜை பண்ணுவோம், இல்லை நம்ம வந்து பரிகாரம்லாம் பண்ணுவோம். நமக்கு எல்லாம் உடனே வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டால் வேலை செய்யாமல் இருக்கும் சிலது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம சொல்கிற அந்த மந்திரமோ வழிபாடோ நமக்கு வந்து முழு ஈடுபாடு இல்லாமையும் சில வேறு தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளாலையும் சில விஷயங்களால கூட அது நமக்கு நடக்காமல் போயிருக்கலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் வந்து மலை உச்சியில் இருக்கிறார், நீங்கள் மலையோட அடிவாரத்தில் இருக்கீங்க. இங்கேருந்து நீங்கள் அவரை கூப்பிட்றீங்க, அவருக்கு கேட்குமா? நூறு சதவீதம் கேட்காது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தண்டோரா போடுற அந்த மேளமோ இல்லை வந்து ஒரு ஒலிபெருக்கியோ எடுத்து அவர் பேரை சொல்லி கீழே வாங்கன்னு கூப்பிட்றீங்க, அவருக்கு கேட்குமா கேட்காதா? நல்லா கேட்கும். இதே மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன் இந்த நாமாவும். கடவுள் எந்த வேலையில் இருந்தாலும், குறிப்பாக அம்பாள் எந்த வேலையில் இருந்தாலும் இந்த நாமம் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. இதை சொன்னீங்க அப்படின்னா உடனே அவள் எந்த வேலையில் இருந்தாலும் விட்டுட்டு நம்ம என்ன கஷ்டத்துக்காக அவளை கூப்பிட்டுருக்கோமோ அதை சரி பண்ணுறதுக்காக வருவான்னு நான் சொல்லலை, பெரியவாவே சொல்கிறாங்க. ஒரு பக்தர் போய் நிற்கிறார் பெரியவா கிட்ட. நிற்கும்போது அவர் சொல்கிற கோரிக்கையே தான், வீடு எப்போ பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்சி ஆடுது, வறுமை, என்ன பண்ணாலும் பண கஷ்டம், அதாவது இந்த வறுமை பிடிச்சிக்குது, இதனால இந்த வறுமையினால எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வருது. இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். வறுமை வந்தவொடனே என்ன நடக்கும் அடுத்துனா ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து குறை சொல்லிப்போம், அது வந்து என்ன ஆகிடும் அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். அதனால சண்டை சச்சரவு வருது. இந்த சண்டை சச்சரவுனால வீட்டில் எப்பவுமே மன நிம்மதி இருக்க மாட்டுது. இதெல்லாம் போய் வீடு கொஞ்சமாவது சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெரியவா சொல்லுவாங்க, அம்பாலோட லலிதா சகஸ்ரநாமம் படித்தா சரியாயிரும் அப்படின்ட்டு. இப்போ பக்தர் வந்து ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்பார். என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது அன்னையோட ஆயிரம் பேர்களை சமஸ்கிருதத்தில் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அன்னை திரிபுர சுந்தரி லலிதாம்பிகையாக வீற்றிருக்கக்கூடிய அவளோட ஆயிரம் பேர்களை சொல்லப்பட்டிருக்கும். இதை எல்லாராலையும் சொல்ல முடியாது. அதுக்கு அழகாக இவர் கேட்டதும் பெரியவாவே அதுக்கு வந்து ஒரு வழியும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஏழு நாமாக்கள், எந்த நாமாக்களை சொன்னால் அம்பாள் மனமிறங்கி வந்து நம்மளோட வேண்டுதலை உடனே நிறைவேற்றி வைப்பாளோ அந்த ஏழு நாமாக்களை தேர்ந்தெடுத்து பெரியவாவே சொல்லுவாங்க. லலிதா சப்தநாமாவளி.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நம. ஓம் ஸ்ரீ வசுதாயை நம. ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதக்ஷிண சேவிதாயை நம. ஓம் ஸ்ரீ கடாட்சகிங்கரி பூதகமலாகோடி சேவிதாயை நம. ஓம் ஸ்ரீ சிவசக்தியரூபிண்யை நம. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நம. இதை சொன்னால் போதும். முழுசாக லலிதா சகஸ்ரநாமம் சொன்னால் அம்பாள் எப்படி வந்து சந்தோஷப்படுவாளோ அதே சந்தோஷப்பட்டு நீ என்ன கேட்குறியோ அதை கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த பக்தரும் போய் செஞ்சிருப்பார். கொஞ்ச நாள் அவர் பிரச்சனை சரியானதாக வந்து சொல்லி பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்குவார். இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், இதை அன்னையோட படைத்தளபதியாக இருக்கக்கூடிய வாராகி அம்மனை நினச்சி நீங்கள் ஒரு பிரச்சனையை மனசில் நினச்சி சொன்னீங்க அப்படின்னா வாராகியோட துணையோட அந்த பிரச்சனை உங்களுக்கு உடனே தீரும். இது ஏன் நான் வந்து அம்பாளையும் சொல்லியிருக்கிறேன் வாராகியும் சொல்கிறேன் அப்படின்னா, அம்பாள் தான் எல்லா ரூபத்திலையும் இருக்கிறா. அதில் வந்து வாராகின்ற ரூபம் தோல்வியே இல்லாத ஒரு ரூபமாக சொல்லப்படுது. நாளைக்கு பஞ்சமி வருது, பஞ்சமியில் தான் சொல்லணுமான்னு கிடையாது. வாராகி வழிபாடு என்னைக்கு வேணால் பண்ணலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வாராகியையும் அம்பாளையும் மனசில் நினச்சி எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி தினமும் நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ சொல்லணும். கொஞ்சம் சுத்தமாக சொல்லணும். அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பூஜை ரூமில் உட்காந்து சொல்லணும்னா தாராளமாக சொல்லலாம். இல்லை அதுக்கு நேரம் இல்லை, நீங்கள் வெளியில் எங்கேயோ இருக்கீங்க, இல்லை ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இதை தினமும் உங்களோட கஷ்டம், இப்போ வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குது, இது போகணும்னு சொல்லலாம். இல்லை வறுமை நீங்கணும், இல்லை பண கஷ்டம் போகணும், கடன் தீரணும், ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அது வந்து இந்த ஏழு நாமத்தையும் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. தன்னாலேயே அம்பாளோட அனுகிரகம் உங்கள் வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மனக்கசப்பு, சண்டை சச்சரவு, வறுமை, தரித்திரம் எதுவுமே உங்கள் வீட்டில் இருக்காது. பண கஷ்டம், கடன்லாம் கண்ணிமைக்கிற நொடியில் உங்களை விட்டு ஓட ஆரம்பிக்கும். நீங்கள் அம்பாளோட அருளுக்கு பாத்திரமான அந்த அம்பாளோட பிடிச்ச குழந்தையா மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைகள்லாம் உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கே பயப்படும். நம்பிக்கையோட சொல்லுங்கள். இதில் லலிதாம்பிகை அப்படிங்கிற அந்த பேரை சொன்னாலே அம்பாள் உடனே திரும்பி பார்ப்பாளாம். அதில் ஏழாவதாக வர நாமமே அந்த நாமம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாமம். நம்பிக்கையோட சொல்லுங்கள், அம்பாள் நிச்சயமாக உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பா. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.